நிஷா, ஃபைனலாக பீச்சுக்கு வந்தாச்சு. இதான் எங்கள் ஊர் பீச். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தியா தியா கடலில் நீச்சல் அடிக்கிறியா? அடிக்கிட்டுங்க. ஆ, இங்கே பார்த்து சொல்லு.
எனக்கு அடிக்க தெரியாது.
நீச்சல் அடிக்க தெரியாதா? இன்னைக்கு போட்டிங் லீவு, இல்லாட்டி எடுத்துகிட்டு போகலாம்.
தூக்கணுமா? வா நடந்து.
நீச்சல் அடிக்கிறியா நிஷா நீ? ஆ,
ஒரு தடவை வந்த உளுந்த அனுபவம் தான் பேசுது.
இரு, தூக்கக்கூடாது, நடந்து தான் விளையாடணும் பீச்சில். தூக்குவாங்களா உன்ன ஒரு ஆள்? ஸ்நாக்ஸ் என்ன விற்கிதுன்னு பார்ப்போமா? சா சாப்பிடுவோமா அங்கே ஏதாவது?
ம்
வா தியா.
கால் மட்டும் நனைச்சிட்டு வரது.
ம் சரி, செருப்பை செருப்பை போட்டுக்கிட்டு
செருப்பு போட்டுக்கிட்டே போங்க. நான் பேண்ட்டை தூக்கி
பேண்ட்டை தூக்கிக்கிட்டாதாங்க. மெதுவாக மெதுவாக போங்க, சேர் பொதக்கனா மிங்கிற போகுது. தியா எப்படி இருக்கு? சிரிப்பை பாரு,
தனி போது ரொம்ப இது பண்ணாத, உள்ள இதாயிடும்.
கொலுசு கருத்து, உப்பு தண்ணி இல்லை.
அது உப்பு தண்ணி தான்.
ரொம்ப தண்ணிடா.
ஐயா ஐயா.
சரி வா.
என்னடி நேரா இல்லை, நேரா சிரிச்ச மாதிரி இரு. சரி
நீ வீடியோ தானே எடுத்துட்டு இருக்க, எனக்கு தெரியுது. நீ சிரி சிரிங்க இல்லையா எனக்கு தெரியுது. முன்னாடி அப்படின்னு கேட்கல எனக்கு தெரியுது.
ஆ வா தரணீஸ் வந்துரு, அப்படியா
வா தனிமா.
வா.
ஹாய்,
ஹாய், நாங்களாம் போட்டில் போகிறோம். கடல் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பார்த்தியா இல்லையா?
கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் இருக்கு.
Coffee colour.
ஸ்ட்ராபெரியா?
ஹாய், அங்கே வாங்க ஆடுங்கன்னு உங்க தாத்தா.
ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமா? நல்லா காற்றடிக்குது.
ஆமா அண்ணா, அண்ணா இங்க வராங்களே.
என்னவா?
அண்ணே இங்க கொடுங்கண்ணே, நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறா.
ம், உனக்கு எதுவும் வாங்கிக்கலையா? இந்த எடுத்து தின்னு.
ஐயோ
நான் எனக்கு வாங்கலை, உனக்கு தான் வாங்கினேன்.
யார் வேணா
ஐயோ,
அப்போ எடுத்துக்க பாப்பா, எடுத்து சாப்பிடு.
இது ஐஸ்கிரீம்
ம், எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்? எப்படி டேஸ்ட்டாக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? சரி சரி. என்ன போட்டிங் போமா? ம்,
கேட்போம். அதோட
போட்டு போட்டிங்
வேணாம்,
நூறுரூபா பெரியவங்களுக்கு நூறுரூபா,
உட்காந்துக்க பாப்பா, உட்காந்துக்க, கீழே விழுந்துருவ.
சின்ன
சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபா.
உட்காரு உட்காரு பாப்பா, உட்காரு புள்ள.
நூத்தி ஐம்பது ரூபா வேஸ்ட்.
உக்காமா
ஆ, உட்காந்து சாப்பிடு. தர்ணிஸ் எப்படிடா இருக்கு?
உனக்கு வேணுமா இது?
இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா?
முறுமுறுன்னு இருக்கா? மழை வந்துருச்சுடி, எப்படி போகிறது? சரி பாப்பா, மழை நிற்கட்டும்.
தூத்த தான் வரும் வேணும்.
மழை வருது பாப்பா.
மழை தூத்த மழை வராதுப்பா, தூத்த தான் வரும்.
ம்.